Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இயக்குனர் சிறுத்தை சிவா அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்கள் ஆகஸ்ட் 12, 1977ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்களோட அப்பா பேர் விஜயகுமார். சிறுத்தை சிவா அவங்களுக்கு ஒரு சகோதரரும் இருக்காங்க, நடிகர் பாலா. இயக்குனர் சிறுத்தை சிவா அவங்க ஆரம்பத்தில் ஒளிப்பதிவாளராக தான் நிறைய படங்களில் பணியாற்றியிருக்காங்க. இயக்குனர் சிவா அவங்க முதல்ல இயக்குன படம் தெலுங்கு சினிமாவில் தான். 2011இல் தான் தமிழில் சிறுத்தை படத்தை இயக்கியிருக்காங்க. தமிழில் இயக்குன முதல் படமே மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருந்து, இந்த படத்தில் கதாநாயகனாக கார்த்திக் அவங்க நடிச்சிருப்பாங்க. கதாநாயகியாக தமன்னா அவங்க நடிச்சிருப்பாங்க. முதல் படத்தோட வெற்றியை தொடர்ந்து ஆக்டர் அஜித்குமாரை வச்சு வீரம், வேதாளம், வேகம், விஸ்வாசம்னு தொடர்ச்சியாக 4 படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க சிறுத்தை சிவா அவர்கள். இதில் 3 படங்கள் மிகப்பெரிய வெற்றி படமாக சிறுத்தை சிவா அவர்களுக்கு அமைஞ்சிருந்து, பின்னர் சிறுத்தை சிவா அவர்கள் ரஜினிகாந்தை வச்சு அண்ணாத்தேங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சூர்யாவை வச்சு கங்குவாங்கிற படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இயக்குனர் சிறுத்தை சிவா அவங்க ஒளிப்பதிவாளராக நிறைய படங்களில் பணியாற்றியிருக்காங்க. அதே மாதிரி திரைக்கதை ஆசிரியராகவும் நிறைய படங்களில் பணியாற்றியிருக்காங்க. இயக்குனராகவும் நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் அவங்க நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.